அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லோருக்கும் பொதுவான ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய பேரருளும் பெருங்கருணையும் என்றென்றும் நின்று தங்கட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய வார்த்தைகளை தொடங்குகிறேன். அருமை சகோதரர் முகமது யஹியா அவர்களுடைய இல்ல திருமண விழாவில் நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடி இல்லற வாழ்வை தொடங்க இருக்கிற மணமக்களுக்காக இறைவனிடத்திலே பிரார்த்திப்பதற்காக அமர்ந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு சமுதாய தலைவர், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் பேரியக்கத்தினுடைய தேசிய தலைவர், எங்களின் தனி மரியாதைக்குரிய முனீருல் மில்லத் பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் தலைமையேற்று பல்வேறு வெளிநாடுகளிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அருமை சகோதரர்கள், பெரியவர்கள், சான்றோர் பெருமக்கள், வணிக பிரமுகர்கள், அரசியல் தலைவர்கள் என்று பெருந்திரளாக இந்த நிகழ்விலே நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அருமை சகோதரர் முகமது யஹ்யா அவர்களுடைய இல்ல திருமண நிகழ்வு, அவருடைய அருமை புதல்வன் அவர்களுடைய திருமண விழா. திருமண விழாவிற்கு ஏதோ அழைப்பு விடுத்திருக்கிறார்கள், நாம் அங்கே சென்று வந்து விடுவோம் என்கிற சராசரி உணர்வுக்கு இடமில்லாமல் நாமெல்லாம் நம்முடைய சொந்த குடும்ப விழாவுக்கு வருகிற அந்த ஆனந்த பெருக்கோடு இங்கே நாம் எல்லாம் இங்கே வந்திருக்கிறோம். அதற்கு மிக முக்கியமான காரணம் அருமை சகோதரர் முகமது யஹ்யா அவர்கள் தனக்கென வகுத்துக் கொண்ட ஒரு பாணி, எளிமையான நடைமுறை, அன்பான அணுகுமுறை, அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அற்புதமான பண்பாட்டு நிறைவு, எந்த நிலையிலும் ஏழ்மையில் உள்ளவர்களை பற்றிய கவலை அதிகமாக கொண்டு ஆற்றுகிற பணிகள், தான் தொடங்கி இருக்கக்கூடிய நிறுவனத்தில் பணிபுரியக்கூடியவர்களை எல்லாம் ஒரு சொந்த அங்கத்தினர் போன்ற உரிமை உணர்வோடும் அந்த உள்ளுணர்வோடும் அரவணைக்கக்கூடிய அந்த பாங்கு, சங்கைமிகு உலமா பெருந்தகைகளிடத்திலே அவர் காட்டுகிற கண்ணியம், அரசியல் தலைவர்கள் என்றாலும் அமைச்சர்கள் என்றாலும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று யாராக இருந்தாலும் எல்லோரையும் அந்த பாசநேச உணர்வோடு மற்ற எவருக்கும் எந்த நிலையிலும் பாரபட்சம் காட்டாத வெளிப்புற காட்சி மாத்திரமல்ல, உட்புறத்திலும் அத்தகைய நல்ல உணர்வு பாங்கோடு மனிதர்களை மனிதர்களாக மதிக்கக்கூடிய ஒரு உன்னதமான பண்பாட்டு நிறைவை கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் முகமது யஹ்யா அவர்களுடைய இந்த அன்றாட வழக்கம், நம் எல்லோரிடத்திலும் பழகின்ற அந்த பாங்குதான் நம்மையெல்லாம் அவர் பக்கம் அதிகம் அதிகம் ஈர்த்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அவரை பொறுத்தவரையிலும் இந்த நிகழ்வுக்கு வர வேண்டும் என்று எண்ண வேண்டிய அவசியமான நிலைப்பாடு ஒவ்வொருவருக்கும் இருக்கிற காரணத்தினால்தான் வெளிநாடுகளிலிருந்து, குறிப்பாக இலங்கையிலிருந்து நம்முடைய சங்கைமிகு ஆலிம் பெருந்தகைகள், நம்முடைய முன்னாள் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ரவூப் ஹக்கீம் அவர்கள், துபாயிலிருந்து அத்தனை தொழில் அதிபர்கள், பல்வேறு அமைப்புகளுடைய தலைவர்கள் என்று இங்கே பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய இந்த காட்சியை பார்க்கிற போது மனதிற்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வியலில் எத்தகைய உயரத்திற்கு சென்றாலும், அது செல்வமாக இருந்தாலும் செல்வாக்காக இருந்தாலும், பல்வேறு வகைகளிலே உயர்நிலைக்கு கொண்டு போகக்கூடிய காரணிகள் எதுவாக இருந்தாலும், எல்லோரையும் அரவணைத்து அந்த சகோதரத்துவ வாஞ்சியோடு பழகக்கூடிய அந்த பண்பாட்டு மனநிலை இருக்கிறதே, அது எல்லோருக்கும் அவ்வளவு எளிதாக வந்து விடுவதில்லை. எந்த நிலையாக இருந்தாலும் அத்தகைய ஒரு பண்பாட்டு நிறைவை நம்முடைய முகமது யஹ்யா அவர்களிடத்திலே காணுகிற போதெல்லாம் இன்றைய தேதியில் அவரவர்களுடைய சொந்த குடும்ப நிகழ்வுகளை ஏராளம்.
மணமகன் அரங்கத்திற்குள் வந்து கொண்டிருக்கிறார்.